ஹாய், நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து வரலட்சுமி விரதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். கண்டிப்பாக கொஞ்சம் லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஏதாவது ஃபெஸ்டிவல் அப்படின்னா என்னோடய ஒர்க் வந்து ஒரு 3 நாள் முன்னாடியே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு பூக்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் நாட்களில் வந்து பூக்கள் கொஞ்சம் நிறையவே யூஸ் பண்ணுவேன். என்ன அப்படின்னா நிலவாசலுக்காகட்டும், இல்லை பூஜை ரூமில் படங்களுக்கு விக்கிரகங்களுக்கு வைக்கிறதாகட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பண்ணுவேன். அதனால் ஆனால் 2 நாளைக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன் அப்படின்னா முந்தின நாள் வாங்கணும் அப்படின்னா ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த காசுலேயே இன்னுமே கூட கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் சாமந்தி பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை காம்பெல்லாம் கிள்ளி வச்சுட்டு கொஞ்சம் உதிர்த்து வச்சுருந்தேன். நம்ம பூஜை பண்ணுறதுக்கு அந்த அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா அம்மனுக்கு, அதுக்காக தனியாக வச்சுருந்தேன். அப்புறம் சாமந்தி வந்து மாலையாக கட்டியிருந்தேன். இது வந்து சிங்கிள் சிங்கிளாக தான் வச்சு கட்டியிருந்தேன். நார்மலாக நம்ம காலில் கட்டினா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் நான் வந்து ஒரு ஸ்டூலில் முடி போட்டுட்டு காலில் கட்டுற மாதிரி கட்டுவேன். அம்மனுக்கு மாலை போடுறதுக்கு இது நல்லாவே இருக்கும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் சம்பங்கியுமே வந்து அந்த நூலில் கோர்த்து கட்டியிருக்கேன் நான். மல்லி வந்து அந்த நம்ம தாம்பூலம் வைக்கிறதுக்கு சும்மா அந்த ஒரு ரோஸ் வச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் மல்லியுமே நிறைய வாங்கிட்டு வந்துட்டு அதையுமே நான் கட்டி வச்சுருந்தேன். வெத்தலைப்பாக்கு கொடுக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு முழமாவது கொடுக்கணும் அப்படின்றதான் எப்போவுமே. அதனால தான் இதையுமே நான் முன்னாடியே வாங்கி கட்டி வச்சுருவேன். மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது எப்போவுமே நல்ல வாசனையுள்ள பூக்களை வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. இந்த மறிக்குழுந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவுமே நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா அந்த வெத்தலை பாக்கில் கொடுக்கறதுக்காக அந்த பழமும் கொஞ்சம் காய்வாட்டாக வாங்கிட்டு வந்திருந்தேன். 2 நாளுக்கு முன்னாடியே வாங்குறதுனால வெள்ளிக்கிழமைக்குள்ளே பழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பாத்திரங்கள் 2 நாளைக்கு முன்னாடியே நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதோடு சேர்த்து தான் அந்த கலச சொம்பு அம்மன் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு அம்மன் வந்து அந்த மஞ்சள் முகத்தில் இருக்கிறது வச்சுருக்கேன். அது வந்து அம்மனை அலங்காரம் பண்ணி அந்த முகம் வைப்பேன். இது வந்து வெள்ளியில் வெள்ளி சொம்பில் இந்த வெள்ளி அம்மன் முகம் வச்சு நான் கலசம் வச்சு பூஜை பண்ணுறது. அதாவது இந்த கலசம் வந்து நான் வெள்ளிக்கிழமை கார்த்தால கலசம் வச்சு பூஜை பண்ணுறது. முந்தின நாள் நான் அந்த முகம் வச்சு அம்மனை அலங்காரம் பண்ணுவோம். அதாவது வீட்டுக்கு அழைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுவேன். இது வந்து கலசத்தில் வைக்கிறதுக்காக இந்த அம்மனை அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் புதன்கிழமை நைட்டு வந்து இந்த அம்மனை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா இது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணணும் அப்படின்றது. ஒன்று ஒன்றுமே நாம் எப்படி வந்து எங்கேயாவது போனால் மேக்கப் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நான் அம்மனை அலங்காரம் பண்ணும்போதும் அந்த மாதிரி ரசித்து நான் பண்ணுறதுண்டு. அதுதான் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் லீஷராக அழகாக பண்ணணும் அப்படின்றதுக்காக. நம்ம வீட்டில் எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன பரிகாரம். ஒரு சின்ன மண் பானையில் நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுட்டு அதில் ஃபுல்லாக கல் உப்பு நிரப்பிட்டு ஒரு 10 ரூபா காயின் இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழித்து அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி நிலவாசலில் வச்சுட்டு அந்த உப்பை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு மறுபடியும் அதே மாதிரி ஃபில் பண்ணி வைக்கலாம்.
வியாழக்கிழமை கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்றதுக்காக ஆஃபீஸ் லீவு போட்டிருந்தேன். அதனால் காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். என்ன அப்படின்னா முதல்ல கொழுக்கட்டை மாவு பண்ணலாம் அப்படின்னு மாவு பச்சரிசி இருந்தது. அதை நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அதுக்கப்புறம் துணியில் போட்டு நல்லா காய வச்சுட்டு அதை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா ஜலிச்சுட்டு அந்த ஜலிச்ச மாவை நல்லா வறுத்துட்டேன். அந்த வறுத்த பிறகு குட்டி குட்டி உருண்டைகளாக இருக்கும் இல்லையா, அதையுமே மிக்சியில் போட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா எள்ளு, கருப்பெள்ளு தான் நான் எப்போவுமே வாங்குறது, அதையுமே வறுத்து அதோடு கூட கொஞ்சமாக வெல்லம் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு அதையுமே பொடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சமாக ஓட்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு ஓட்ஸு கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நல்லா கலந்துட்டு அதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் என்னோடய ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்றைக்கி வந்து நான் லஞ்ச் எதுவுமே பண்ணலை. மறுபடியும் ஒரு டீ சாப்பிட்டுட்டு என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா இப்போது யாராவது இருந்தாங்க அப்படின்னா பரவாயில்ல, பசங்க யாரும் இல்லை. மருமக வந்து வெள்ளிக்கிழமை கார்த்தால தான் வரா. ஏன் அப்படின்னா பையனுக்கு அந்த காலில் அடிபட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா போன வீடியோவில். அதில் வந்து ரொம்ப ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக முதல் முதல்ல வந்து பசங்க, அதாவது மருமகளும் பேரனும் கேப் வச்சுட்டு அவங்க தனியாக வராங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கேப் வச்சுட்டு அதுவும் தனியாக வர்றதும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பூஜை பாத்திரங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அம்மனை அலங்காரம் பண்ணுறதுக்காக அந்த பேக் ட்ராப்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்து ஒரு 4 o'clock போல் அம்மனை அலங்காரம் பண்ண ஆரம்பித்தேன். நான் எப்போவுமே வந்து அம்மனை ஃபுல்லாக அந்த டெக்கரேஷன் பண்ணுறது தான் பழக்கம். இது வந்து இந்த தடவை வந்து இந்த மாதிரி நான் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். அம்மன் ஃபுல்லாக அப்படியே வாங்கிட்டு அந்த முகம் மட்டும் தான் நான் தனியாக இப்போ செட் பண்ணியிருக்கேன். இந்த பேக் ட்ராப் எல்லாமே இந்த வருஷம் புதுசாக வாங்கினது தான். ஸோ ஒரு வருஷம் ஒன்று ஒன்றுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டே வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் இந்த தடவை வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன் என்னென்ன இந்த வருஷம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் மருமகளும் பேரனும் வந்த பிறகு நான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பேரும் கூட விளையாடுறத நான் கொஞ்சம் மிஸ் பண்ணுவேன்றதுக்காக மேக்ஸிமம் என்ன வேலைகள்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணேன். முதல்ல நிலவாசலில் பூக்களால் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் எல்லாமே செட் பண்ணிவிட்டு விக்கிரகங்களுக்கு எல்லாமே பூக்கள் வச்சுட்டு அந்த கலசமுமே வந்து காலை நேரத்துலேயே நான் ரெடி பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த 5 மணிக்குள்ளே பண்ணுறது வந்து நம்ம எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை அப்படின்றதுக்காக கலசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலசம் வைக்கிறது எப்படி அப்படின்னா ஒரு சுத்தமான மனையை நல்லா தொடச்சிட்டு அதுக்கு மேலே வந்து மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே தலை வாழை இலையை பரப்பிட்டு அதுக்கு மேலே பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு செம்பு, என்ன சொம்பு வேணாலும் இருக்கலாம். நான் வந்து வெள்ளி சொம்பு வச்சுருக்கேன். அந்த வெள்ளி சொம்பில் வந்து அந்த 9 லக்ஷ்மிகள் இருப்பாங்க, அஷ்டலக்ஷ்மிகள். அந்த அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் சுத்தமான தண்ணி நிரப்பிட்டு அதில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு 1 ரூபாய் காயின், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கோல்டு, நான் வந்து ஒரு ரிங்கு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே வந்து மாயலை சருகிட்டு அதுக்கு மேலே நாங்கள் மட்டை தேங்காய் தான் நாங்கள் வைப்போம். அந்த தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அம்மன் முகம் வச்சுட்டு நமக்கு ஏற்ற மாதிரி நாம் செட் பண்ணிக்கலாம், அலங்கரிச்சிக்கலாம். நான் சொன்ன அது மாதிரி தான் நான் அலங்கரிச்சிருந்தேன். முடிஞ்சால் நம்மக்கிட்ட ஏதாவது கோல்டு இருந்தது அப்படின்னா அந்த கோல்டு வந்து அம்மன் கழுத்தில் போடுறது ரொம்பவுமே விசேஷம். ஆக்சுவலாக எங்கள் அத்தை வந்து இந்த கலசம் மட்டும்தான் வைப்பாங்க. நான் வந்து இந்த அம்மனை அலங்காரம் பண்ணுறது ஒரு 4 இயர்ஸாக நான் ஆரம்பிச்சிருக்கேன். நடுவில் வந்து ஒரு தடவை சரி வெறும் கலசம் மட்டும் வைக்கலாம் அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, ஒன்ஸ் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க அதை வந்து ரெகுலராக பண்ணிகிட்டே வாங்க, அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. அதனால அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் நான். தாம்பூலம் வந்து ஒரு 3 பேருக்கு தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாமே தனியாக வீடியோ எடுக்க முடியல என்னால். அந்த தாம்பூலத்தில் என்ன அப்படின்னா ஒரு ஸ்டீல் தட்டு இருந்தது. அந்த தட்டில் ஒரு ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறமா ஒரு தட்சணையாக ஒரு 11 ரூபாய் அதை வச்சுட்டு அதுதான் தாம்பூலமாக கொடுத்துருந்தேன். ஸோ எங்கள் வீட்டு கோலமும் இது வந்து என்னோடய மருமக போட்ட கோலம். அங்கே அவள் கோலம் போட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி இங்கே வந்தாள். என்னுடைய மருமகளும் பேரனும் வரத்துக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மருமக வந்த பிறகு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த பூஜை அறையில் எல்லாமே செட் பண்ணிவிட்டு பூஜையை முடித்தாச்சு. பூஜையை முடித்த பிறகு என்னுடைய மருமகளோட பாட்டு இல்லாமல் பூஜை கம்ப்ளீட் ஆகாது எனக்கு. அதுக்கப்புறம் மருமக பாட்டு பாடினா. அவள் பாடும்போது நடுவில் நடுவில் பேரனும் சவுண்டு கொடுத்துட்டே இருந்தால் அதை கடைசியாக ப்ளே பண்ணுறேன், கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டில் அவங்களும் சாப்பிட கூப்பிட்டுருந்தோம், அவங்களும் வந்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மருமக இருக்கும்போதே அந்த 3 பேருக்கும் வெத்தலை பாக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு எல்லாரையும் வரவழைச்சு வெத்தலை பாக்கு கொடுத்தாச்சு. சாப்பிட்டு முடித்த பிறகு நல்ல நேரம் பார்த்துட்டு அந்த நோன்பு கயிறு கட்டுவோம் இல்லையா, அதுவுமே நானே கட்டிட்டு மருமகளுக்கும் கட்டிட்டு பேரனுக்கும் கட்டிவிட்டு பையனுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். நார்மலாக எங்கள் சம்மந்தி அவங்களும் வருவாங்க. ஸோ அவங்களாலேயும் வர முடியல அப்படின்றதுக்காக மறுபடியும் சூடாக கொழுக்கட்டை வடை எல்லாமே பண்ணி அந்த பாயசம் எல்லாமே பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு மறுபடியும் நைட்டு அவளுக்கு எல்லாமே கொடுத்துட்டு ஒரு 9 மணி போல் தான் மறுபடியும் கேப் புக் பண்ணி அங்கே கிளம்பி போனான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. Thanks.
ஆசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி ஆகம வேத கலாமய அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கன நடராடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் பலவிதமாயுன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் எந்தன் தவமுடல் காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாகி வைத்தாய். உழன்று திரிந்த என்னை உத்தமனாகி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூடி வைத்தாய். விரலென தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீக்க செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. துன்ப புடர்த்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.